Hi friends, welcome to my channel. இன்று மாசி மாத சந்திர தரிசனம், அதுவும் சிவபெருமானுக்குரிய சோமவார சந்திர தரிசனம். இன்று பிறைநிலவை பார்த்து தரிசனம் செய்வதால் ஒரு வருடம் சந்திர தரிசனம் செய்த பலன் நமக்கு கிடைக்குமாங்க. அதனால் யாரும் இன்னைக்கு சந்திர தரிசனம் செய்ய மறந்துடாதீங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க Sorgaboomi Madurai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சந்திர தரிசனம் செய்வதால் கிடைக்கும் பலன்கள் என்னென்ன என்பதை பற்றி பார்க்கலாம். சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் இணைவதைத்தான் நம்ம அமாவாசை திதின்னு சொல்கிறோம். ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகு வரும் மூன்றாம் நாளை தான் நம்ம மூன்றாம் பிறைன்னு சொல்கிறோம். அமாவாசைக்கு மறுநாள் நிலவு தெரிவதில்லை. துவிதியை திதியில் தெரியும் நிலவு அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். மூன்றாம் பிறையானது இரவு வருவதற்கு முன்பே மாலை ஆறு முப்பது மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரை தோன்றும் பிறையாகும். சந்திரனே மனதிற்கு அதிபதி. சரீர பலம், மனோபலம் இரண்டுமே உலக வாழ்க்கையின் வெற்றிக்கு மூல பலமாகும். மாசி மாத சந்திர தரிசனம் செய்வதால் நோய்கள் நீங்கி ஆயுள் அதிகரிக்குமாம். சந்திர தரிசனம் கண்டால் தீராத நோய்கள் நீங்கும். வளர்பிறை சந்திர தரிசனம் பார்வை கோளாறுகளை நீக்கும். சந்திர தரிசனம் செய்து வணங்குவதால் ஆயுள் விருத்தியாகும். ஏனெனில் சந்திரனுக்கும் ஆயுளுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. சந்திர தரிசனம் கண்டால் சிவனை தரிசித்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். பிறையை பார்த்து வணங்குவது என்பது மிக மேலான சிவ புண்ணியமாகும். கோவிலுக்கு சென்று சிவனை தரிசிக்க முடியாதவர்கள் வீட்டிலிருந்தே சந்திர தரிசனம் பார்க்கலாம். வானத்தில் சில நொடிகளே காட்சி தரும் பிறை சந்திர தரிசனமே மிகவும் அபூர்வமான தெய்வ தரிசனமாகும். சிவபெருமான் தன் தலையில் பிறை சந்திரனையே சூடி சந்திர மௌலீஸ்வரராக காட்சி தருகின்றார். எனவே இந்த வளர்பிறை தரிசனம் வெறும் சந்திர தரிசனம் அல்ல, சாட்சாத் பரமேஸ்வரனின் திருமுடியை நாம் தரிசிக்கும் பாக்கியம் பெறுகிறோம். வளர்பிறை சந்திரனை தரிசிப்பதால் நமக்கு சகலவிதமான நன்மைகளும் கிடைக்கும். சந்திர தரிசனம் செய்து வணங்குவதால் நோய்கள் நீங்கும், ஆயுள் விருத்தியாகும். சந்திரனுக்கும் ஆயுளுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. ஒருவர் ஜாதகத்தில் சந்திரன் கெட்டிருந்தால் அவர்களுக்கு நீண்ட ஆயுள் அமையாது. ஜாதகத்தில் சந்திர தோஷம் இருப்பவர்கள் அமாவாசைக்கு பிறகு வரும் துவிதிய திதியில் விரதம் இருக்க வேண்டும். விரதம் இருந்த பின்னர் மாலை நேரத்தில் சந்திர தரிசனம் செய்து வழிபட்டால் தோஷங்கள் படிப்படியாக விலகி ஆயுள் விருத்தியாகும். சிவன், பார்வதி, விநாயக பெருமான் போன்ற தெய்வங்கள் சூடும் இந்த பிறை தெய்வீக சின்னமாகும். மூன்றாம் பிறை தரிசனம் முற்பிறவி பாவத்தை போக்கும் என்பார்கள். சூரிய பகவானிடமும் சந்திர பகவானிடமும் அல்லது வேறு எந்த தெய்வத்திடமும் நாம் வேண்டியதை கேட்கும்போது கையேந்தியே கேட்க வேண்டும். அதுவே யாசகம் பெறுவது. பகவான் கிருஷ்ணர் கூட கர்ணனிடம் யாசகம் பெறும்போது கையேந்தியே பெற்றார். சிவபெருமான் கூட அனுதினமும் அவரவர் செய்து வைத்துள்ள தர்மத்தை பிச்சையாக வாங்கி அதன் பலனை அவருக்கே பிச்சையிடுவார். இதைத்தான் படி அளப்பது என்கிறோம். எனவே இதை உணர்ந்து பவ்யமாக மரியாதையாக பிறை தரிசனம் செய்யும் போது வேண்டுங்கள்.
பெண்களுக்கு மாங்கல்ய பலம் பெருக சந்திரனை எவ்வாறு வழிபட வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். பெண்கள் சந்திர பகவானை தரிசிக்கும் நேரத்தில் கையில் காசை வைத்து மூடிக்கொள்ள வேண்டும். பிறகு வலமாக மூன்று முறை சுற்ற வேண்டும். மீண்டும் ஒரு முறை பிறை பிறையை தரிசனம் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதால் பெண்களுக்கு மாங்கல்ய பலம் ஏற்படுகிறது. சந்திர தரிசனம் காண்பவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும், மனக்குழப்பங்கள் நீங்கும், கண் பார்வை தெளிவாகும். பிறை நிலவை கண்டு வணங்குவது ஆயுளை விருத்தி செய்யும், செல்வங்களை சேர்க்கும், பிரம்மஹத்தி தோஷம் போன்ற தோஷங்களை நீக்கும், நோய்களை நீக்கி ஆயுளை அதிகரிக்கும் சோமவார சந்திர தரிசனத்தை இன்று யாரும் தவற விட்டுறாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.